ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா, நம்ம வந்து நம்ம ஊர் க்ரஷருக்கு வந்திருக்கோம். பாருங்கள் எல்லாரும் இங்கே பாருங்கள் க்ரஷரை. இந்த க்ரஷரை வந்து எப்படி உருவாச்சுன்னா, மலைகளை வந்து எங்கள் ஊர் மலைகளை எல்லாம் இப்படி நாசம் பண்ணிட்டாங்க, வெடி போட்டு இப்படி க்ரஷராக பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், க்ரஷருக்கு போகிற வழி இதுதான். இப்போ நம்ம க்ரஷருக்கு போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க எல்லோரும் க்ரஷர் எப்படி இருக்குது, க்ரஷரில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏதோ கால் தடங்களெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தெரியுதா? ஏதோ கால் தடங்களெல்லாம் இருக்குது.
வினோதமான ஜந்துக்கள் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
இதை வச்சு தான் நாங்கள் இன்னைக்கு பந்து பண்ண போகிறோம். இந்த பூவை வச்சு பந்து நீங்கள் அதை இப்போ பார்க்க போகிறீங்க.
ஆமாம், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நாம் பந்து பண்ண போகிறோம்னு பாருங்க. ஃபஸ்ட்டு
நம்ம எப்படி பந்து பண்ண போகிறோங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ வந்து க்ரஷர் வீடியோ நம்ம பார்க்கலாம்.
தாத்தா எப்படிதான் வரீங்க?
பாருங்க, இதுதான் வந்து க்ரஷருக்கு போகிற பாதைகள்.
வண்டியில வந்தா
பாருங்க, பாதைகளை பார்த்தாலே ரொம்ப பயங்கரமாக இருக்குதால்ல. இதெல்லாம் வந்து மலைகளை எப்படி வெடி போட்டு வெடிச்சு இப்படி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெடியா போட்டாங்க. வெடி போட்ட மாதிரி தெரியல. தாத்தா போன கொடுத்த
பாருங்க, ஒரு தம்பி முன்னால் எப்படி வேகமாக போகிறாங்கன்னு.
அது விக்காசு. ஐயோ பாக்கிறதுக்கு
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணிக்கு ரொம்ப பக்கத்தில் நம்ம நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம். இன்னொரு தம்பி ஓடுறான். ஏய், மெல்லமாக ஓடுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாறைகள் எல்லாம் எப்படி இடிச்சு எப்படி பண்ணிட்டாங்கன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரொம்ப விசித்திரமான செடிகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப அழகான செடிங்கள். பாருங்க, நம்ம எவ்வளோ கரடு வந்து மேலே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பாருங்க எவ்வளோ ரொம்ப கீழே இருக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்க, இதுக்கு கீழே ரொம்ப தண்ணி. இங்கே பாருங்க, மழை வந்து முந்தா நேற்று வந்துருச்சு ரொம்ப, அதனால தண்ணி அளவு வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுதான் வந்து க்ரஷர். ஓடிருச்சா
ஆ
ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே ஆந்தையெல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இது ஓடிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி அருவி, அதான் அங்கே பாருங்க, தெரியுதா? ஆந்தைகள் ஓடிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பறந்துடுச்சு. எங்களை பார்த்தோன்னே பயந்து அது ஓடிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சுற்றி பாருங்க, ஃபுல்லாக வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் க்ரஷர். எங்கள் ஊர் கரடு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து தோண்டி வெடி போட்டு வெடிச்சு இப்படி பண்ணிட்டாங்க, க்ரஷராக மாற்றிட்டாங்க.
இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரொம்ப பாருங்க, ரொம்ப தூய்மையாக இருக்கு பாருங்க. தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கால் வச்சு பார்த்தேன், பாசி இருக்குடா.
அருவியெல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அருவி ஊத்தெல்லாம் ஊறும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தண்ணியில் இங்கே பாருங்க, அருவி வருது பாருங்க, அருவி இங்கே பாருங்க.
அது ஆமாக்கா, அங்க இருந்து தண்ணி வருதா?
அதுதான் அருவி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த சிறுத்தைக்குட்டி, இதுதான் எங்களோட சிறுத்தைக்குட்டி, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. பாருங்க, மழை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். முந்தா நேற்று வந்த மழையில தண்ணி ரொம்ப அதிகமாயிருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ஆழமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆழமாக இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, இப்போ இந்த கல்லை தூக்கி போட்டோம்னா அங்கே பாருங்க, அந்த வட்டம் வந்து எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் இது வந்து ஆழமாக இருக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எல்லாம் எப்படி போகிறாங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அருவி பாருங்க. அருவி வந்து கொட்டுது பாருங்க. அருவி எப்படி ஊத்து உருக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து தண்ணி எப்படி சொட்டு சொட்டா விழுவுதுன்னு பாருங்க. இந்த அழகு ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. தண்ணி பாருங்க எப்படி சொட்டு சொட்டா விழுவுது பாருங்க. பாருங்க பாருங்க, கீழே பாருங்க, கீழே பாருங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, மேல இருந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அங்க போகலையா?
போயிட்டு வந்தாச்சு. நான் அப்படியே உட்காந்து
சுத்தி பாருங்க, எங்க கிரஷர், எங்க ஊர் கிரஷர் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகா இருக்கு. தண்ணி எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அங்க பாருங்க எவ்வளோ ஆழமா இருக்கு. ஆழம் பாருங்க, எவ்வளோ ஆழம் பாருங்க, ரொம்ப ஆழம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, மலையில் இங்கே பாருங்க, புற்கள் எல்லாம் பச்சை பசேருன்னு இருக்கு பாருங்க. இந்த பச்சை பசேர்னு இருக்கிறதுல இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக சொட்டு சொட்டா அருவிகள் வருதுன்னு பாருங்க. இங்கே நிறைய அருவிகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 5-6 அருவிக்கு மேலே இருக்குது ரொம்ப. ஏய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தண்ணியை நெருங்கி போய்க்கிட்டே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி இப்போ நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம். தண்ணி ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த தண்ணியில் வந்து நம்ம குதிக்கவும் கூடாது. இந்த தண்ணிங்களை வந்து நம்ம குதிக்கலாம் கூடாது. ஏன்னா இது வெடி போட்டு அந்த தீய மருந்துக்கள் எல்லாம் இந்த தண்ணியில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து இந்த தண்ணியில் குதிக்க போகிறதெல்லாம் கிடையாது. சும்மா பார்க்கறதோட சரி ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ரொம்பலாம் பக்கத்தில் போகலாம் கூடாது. சும்மா மேலோட்டமாக வந்து நம்ம இதை வந்து பார்க்கணும். தண்ணி ரொம்ப இது ரொம்ப ஆழமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம் பாருங்க. இது அவ்வளோதான், நம்ம நெருங்கிட்டோம். ஒரு பட்டர்ஃப்ளை பாருங்க, அழகாக பறந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், தண்ணிக்கு ஒரு வழியாக தண்ணி வந்து நம்ம அடைஞ்சாச்சு. தண்ணியில் நம்ம வந்து கால் வச்சாச்சு. இதுதான் எங்கள் ஊர் கிரசர். பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை இது போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ எங்கள் சேனலில் நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த க்ரெஷர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த க்ரெஷர் எப்படி இருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த தண்ணியோட அழகை ரசிக்கிறதுக்கு.